Welcome to Bosskey's R R R. வணக்கம் சார்.
வணக்கம் பாலா, welcoming Color Kannadi fans to R R R and super duper wishes to Team India led by Gill, and the team is Gilli.
Right sir, ஒரு நல்ல ஸ்குவாட், ஒரு புதிய துவக்கம், பாசிட்டிவ் அப்ரோச்சில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஒரு யங் இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு இங்கிலாந்து மாதிரி சீரீஸில் இந்த மாதிரி ஒரு சீனியர் பிளேயர்ஸோட ரிட்டையர்மெண்ட்லாம் தொடர்ந்து அப்படியே வந்து எழுந்து போகிறாங்க வீரநடை போட்டு. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த ஸ்குவாடை பற்றி உங்ககிட்ட நான் கேட்கறதுக்கு. But before that, captain Shubman Gill, இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அவர் தான் இந்தியாவுடைய அடுத்த சில வருடங்களுக்கு டெஸ்ட் கேப்டன்ன்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. So how do you see that?
நான் வந்து பெஸ்ட் விஷஸ் தான் சொல்லுவேன். என்னன்னா இருக்கவே இருக்கு. நான் குறைகள் சொல்றது வந்து ஆக்சுவலா முதல்ல பிளஸ் தான் சொல்லிடணும். ஏன்னா நம்ம ஒரு பெரிய வியாதியா போச்சு, போர்ல ஜெயிச்சா கூட மைனஸ பேசுறதுன்றது ஒரு பெரிய ஃபேஷன் ஆயின்னு வருது. அதனால நம்ம சில விஷயத்த வந்து நம்ம வந்து பாசிட்டிவா இருக்கணும் நம்ம நேஷன் வரும்போது. ஸோ கில் வந்து சூப்பர் டூப்பரா ஹிட் ஆகணும். அவர் கில்லி மாதிரி ப்ரூவ் பண்ணி where there's a Gill there's a way அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணிட்டு வரணுன்றது என்னுடைய எண்ணம். அதுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் அப்புறம் நம்ம பேசுவோம். பட் சத்தியமா இவங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா நத்திங் லைக் that. So இந்த யங் டீமை வச்சுன்னு ஃபண்டாஸ்டிக் டீம். அல்டிமேட்டா நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியில பதினெட்டு பேர் எடுக்கணும்னா இது என்ன, இது பைத்து நடக்கிற காரியமா? இது எப்படியுமே யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் இருந்துக்கலாம் இருக்கலாம் தான் சொல்லுவோம். But taken a good combination of experienced people and youngsters. எல்லாமே லேர்னிங் ப்ராசஸ் தானே. அது யார் இப்போ ஒரு ஒரு I have to become சம்படின்னு சொல்ற எவனுமே பிறக்கும் போதே சம்படியா இல்ல, நோபடியா தான் இருந்தான். ஆனா ஒரு நாள் அவன் சம்படி ஆயிட்டான். அது மாதிரிதான். So they'll all learn, will become a formidable team and Gill will become a great captain நான் வாழ்த்துறேன் கண்டிப்பா.
கண்டிப்பாக சார். சார், நீங்கள் சொன்னது எல்லாமே ஓகே, ரைட். பட் எனக்கு என்ன ஒரே ஒரு கொஸ்டின்னா, இப்போ shubman gill மாதிரி ஒருத்தரை வந்து இவங்க சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் ஏற்கனவே ரொம்ப கிளியராக BCCI சைட்லேருந்து சொல்லப்பட்டதாக வந்த செய்திகள் என்னன்னா, ஒரு young captain, long time serving captain நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு இப்போ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறேன்னா, இந்த நேரம், அதாவது ஒரு england series மாதிரி ஒரு இடத்துல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு ஹோம் சீரீஸில் ஒரு ரெண்டு மூணு ஹோம் சீரீஸில் அவர் கேப்டனாக இருந்து அந்த டெஸ்ட் ஃபார்மல் கேப்டன்சிலாம் வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் அவர் மேபி ஒரு இங்கிலாந்து மாதிரி ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு ஊருக்கு போகும்போது அது பெட்டராக இருந்திருக்கும். எடுத்த உடனே இங்கிலாந்துல வந்து அவரை தூக்கி வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது ரைட். சில பேருக்கு இந்த ஹோம் கிரவுண்ட் அமையும், டெபியூ அங்க அமையும். சில பேர் நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி டெஸ்ட்ல போய் அப்ராட்லயே போய் கூட பிரமாதமா இருக்காங்க முதல் மேட்ச். அது அது அதுவும் இருக்கு. ஸோ நம்ம அப்படியும் பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம், அது இல்லாத போது நம்ம பேட்டிங் எப்படி ஆடுவோம்? ஏன்னா கண்டிஷன்ஸ் அட்வர்ஸ். அங்க ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ் இருந்தா பிரச்சனை, அதர்வைஸ் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ் இருந்தா மட்டும்தான் நமக்கு ப்ராப்ளம். அதை வந்து எப்படி டேக்கிள் பண்ண போறோம்ன்றதுனால the first headache is first challenge. I say let's be positive. First challenge is how will I counter that type of swing bowling to become a top batter there. So அது ஒண்ணு.
நம்பர் டூ தான் கேப்டன்சி. ஸோ கேப்டன்சி கூட ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா வழக்கம் போல மூணு ஸ்லிப் ரெண்டு கல்லி வைக்க போறோம், ஒரு ஷார்ட் லீக் வைக்க போறோம், பால் மூவ் ஆக போகுது, போலர் நல்லா போட்டா பக்கா. டி டுவெண்ட்டி அளவுக்கு பரபரப்புல சேஞ்சஸ பண்ணி அப்படியே ரிசல்ட்டை மாத்துற லெவலுக்குலாம் ஒன்றும் கிடையாது. டெஸ்ட் மேட்ச்ல ரிலாக்ஸ்டா கேப்டன்சி பண்ணலாம். ஆனா இந்த பேட்டிங் வந்து அவர் அவருக்கு வந்து ஒரு மேட்டர் ஆஃப் கன்சர்னா இருக்கு. அங்க ஸ்விங் இருக்கும்போது மட்டும் பிரச்சனையா இருக்கும். அதை காங்கர் பண்ணிடுவார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க சொன்ன மாதிரி அவரோட பர்சனல் பேட்டிங் ஆவரேஜே டெஸ்ட்ல கம்மி. அண்ட் ஆல்சோ அதெல்லாம் விஷயங்கள் நம்ம கன்சிடர் பண்றோம். எனக்கு அந்த இடத்துல தான் என்ன தோணுச்சுன்னா, kl rahul மாதிரி ஒரு ஒரு சீனியர் பேட்டர் டீம்ல இருக்கிறாரு, ஏற்கனவே அவர் வைஸ் கேப்டனா இருந்திருக்கிறாரு, தேவைப்பட்ட நேரங்களில் கேப்டன்சி பண்ணிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ரிசோர்ஸை யூஸ் பண்ணி அவரை ஒரு இந்த சீரீஸ்க்கு அட்லீஸ்ட் கேப்டன்சி பண்ண விட்டு அப்புறம் ஒரு லெஸ் ப்ரெஷராக ஹோம் கண்டிஷன்ஸ் மாதிரி ஒரு இடத்துல சுப்மன் கில்லை லான்ச் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமே தான் எனக்கு தோணுச்சு. ஸோ சுப்மன் கில்க்கு பதிலாக kl rahul ன்ற விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நீங்க சொல்றது correct. Because captain vice captain ரெண்டு பேருமே ஸ்ட்ரகிளிங். ஒருத்தர் டெஸ்ட்ல ஸ்ட்ரகிளிங், ஒருத்தர் இப்ப ஐபிஎல்ல ரொம்ப மிசரபிளா இருந்திருக்காரு. ஸோ கான்பிடன்ஸ் லெவல் லோவா இருக்கும், அந்த ஆங்கிள் தான். But I always foresee that the best things happen, best days ahead, it's a cycle. இன்னைக்கு திட்டுவோம், நாளைக்கு பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி அதனால வந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா இருக்கு. நீங்க சொல்ற சாய்ஸ் கரெக்ட். ராகுல் இப்ப ரஹானே டீம்ல இருந்தா கூட ரஹானே பெட்டர் கேப்டன் அப்ராடுன்னு பொறுத்த வரைக்கும். அப்ராட்ல வந்து விராட் கோலியோட கேப்டன்சில தேர்ட்டி சிக்ஸ் ஆல் அவுட் ஆயிட்டு அவர் இங்க வந்த போது டேக் ஓவர் பண்ணி மைனஸ்ல இருந்து ஜீரோ தாண்டி டூ ஒன் அடிச்சிட்டார் ஆஸ்திரேலியா போய். அந்த மாதிரி ஒரு கேப்டன் ரொம்ப ரேர் பார்த்தது ரீசெண்ட் டைம்ல, டுவெண்ட்டி ஒன்ல பண்ணார்ல. ஸோ அது ஒன்று, அது ஒரு பக்கம் இருக்கு. பட் ஒன்ஸ் அகேன் அவருடைய பொசிஷனே இப்ப டீம்ல வந்து ஆஸ் அ பேட்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ கண்டிப்பாவே ஒருத்தர் இருப்பார் லெவன்ல, கன்ஃபர்ம்டு கேரண்டியா ஒருத்தர் லெவன்ல இருப்பாரு. அவரும் பயங்கர பிரெய்னி. அவர் கேப்டன் நீங்க பாத்தீங்கன்னா bumrah ஒருத்தர் வேற யாருமே கிடையாது, அவர் தான். ஏன்னா he knows விக்கெட்டை எடுக்கிறதுக்கு எப்படின்னு தெரியும். ஆஃப்டர் ஆல் டென் மிஸ்டேக்ஸ் பண்ணா பத்து பேர் அவுட். அதை எப்படி யார் எப்படி பண்ணுவா, என்ன போட்டா அவுட்டுன்றது கம் கம்ப்ளீட்டா தெரிஞ்சது bumrah தான். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா. பட் our again அந்த இன்ஜுரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிற ஒரே இஷ்யூ தான். அதனால நீடி முடிக்க முடியுமா, திடீர்னு முடியாம போச்சுன்னான்ற ஒரு பயம் இருக்கிறதுனால நீங்க சொன்ன சாய்ஸ் நல்ல choice. K L rahul very calm, as cool as cucumber, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பேட்டிங்ல கண்டிப்பா சேலஞ்சிங் கண்டிஷன்ஸ்ல ஆடக்கூடிய பெஸ்ட் பேட்டர். என்னுடைய விஷயத்துல எனக்கு மைண்ட்ல தோணினத்துல சொல்றேன், இந்த சேலஞ்சிங் கண்டிஷன்ஸ் இருக்கும்போது பேட்டிங் இதுல மீதி எல்லாத்துலயும் ஜெயிச்சிரும். போலிங்ல நம்ம போடுற ஸ்விங் போலிங், அவங்க பேஸ் போலிங்ல அவங்கள ஓட விடுவோம். நமக்கு ஆற ஸ்விங், ஈவன் ஷர்துல் தாக்கூருக்கு ஸ்விங் ஆச்சுன்னா கூட அவங்க அவுட் ஆவாங்க, எல்லாம் இருக்கு. ஒரே கன்சர்ன் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, நம்ம batting against their swing bowling, அது ஒண்ணுதான் ஒரு ஏரியா ஆஃப் கன்சர்ன். இப்போ பாசிட்டிவா பார்த்தா சப்போஸ் ஸ்விங் ஆகாம நார்மலா கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. மூவிங் பால் ஒண்ணுதான் நமக்கு தலைவலி.
Sir, coming to the squad, ஸ்குவாட்ல வந்துட்டு சில பிளேயர்கள் சூப்பர்பா ரீசெண்ட் டைம்ஸ்ல விளையாடிட்டு இருக்கவங்க ஸ்குவாடுக்குள்ள இருக்கிறாங்க. சில பிளேயர்ஸ் புதுசாக உள்ள வராங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நியூ ஸ்குவாட் இந்தியன் டீம் வந்து ரீசெண்டாக எந்த மாதிரி வந்து ஒரு தோனி, ரோஹித், கோலி இவங்கெல்லாம் யாருமே இல்லாமல் ஒரு புது டீம் இங்கிலாந்து கடைசியாக போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம் இத்தனை வருஷங்கள்ல. ஸோ இந்த ஒரு யங் டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, யாரெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ராமிசிங் கேண்டிடேட்ஸாக இதில் தெரியுறாங்க இங்கிலாந்து கண்டிஷன்ஸ்?
கருண் நாயர் மேல எனக்கு ஒரு ஹோப் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ரெட் பால்ல லாங்கர் ஃபார்மேட்ல லாங்கர் ஃபார்மேட்ல பிரமாதமா ஷைன் பண்ணி டெரிஃபிக் அக்ரிகேட் அண்ட் ஆவரேஜ்ல கொடி கட்டி பறந்த ஒரு நாள் பியூர்லி பர்ஃபார்மன்ஸ்ல நீ எந்த பாலிடிக்ஸும் பண்ண முடியாது. ஸோ கருண் நாயர் மாதிரி ஒரு பிளேயர் வந்து நாலு சாய் சுதர்ஷன் பண்ணாருன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாய் சுதர்ஷன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் மிடில் ஆர்டருக்கும் போறாரு, ஓப்பனிங்கும் போறாரு. இப்போ அவரு வந்து பிக் ஆவாருன்னு எனக்கு தோணுது because of his temperament. Graft பண்ணி லாங்கர் இன்னிங்ஸ் ஆடுற ஒரு ஐடியா எப்பவுமே டி டுவெண்ட்டில கூட ஒரு ரெண்டு ஸ்டே பண்றது இருக்கு இல்லையா? ஸோ அதனால சாய் சுதர்ஷன் நான் கிளிக் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சார், பவுலிங் யூனிட்ல வந்துட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது உள்ளுக்குள்ள. ஸோ எந்த மாதிரி காம்பினேஷன்ல எப்போ போகணும்னாலும் இவங்க வந்து எப்படினாலும் அதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பவுலர்ஸ் கூட அட் அ டைம்ல ஒரு மேட்சுக்கு வேணும், ஒரே ஒரு ஸ்பின்னர் போதும்னு போனால் கூட they have ample amount of fast bowlers. ஸ்பின்னர்ஸ்க்கு வருவோம். ரவிச்சந்திரன் அஸ்வின் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஓவர்சீஸ் டூர் இந்தியா போக போகுது டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அவரை மாதிரி ஒரு லெஜெண்டரி கிரிக்கெட்டரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா அந்த ஸ்டெ அந்த ஷூஸில் ஸ்டெப் இன் பண்ணுறதுங்கிறது வாஷிங்டன் சுந்தருக்கு ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு ஆஃப் ஸ்பின்னராக அவர் உள்ள போறாரு, குல்தீப் யாதவ் உள்ள போறாரு with Jadeja. So how do you see the spin department performing in England? Because jadeja பொறுத்த வரைக்கும் he doesn't have good numbers in England இது வரைக்கும். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Jadeja will fit in as allrounder, டெஃபினட்டா ஆடுவாரு. நீங்க சொல்ற மாதிரி நேகிங்கா போடுவாரே தவிர டெஸ்ட் மேட்ச்ல விக்கெட் பயங்கரமா எடுக்கிற அளவுக்கு இங்கிலாந்துல பண்ணுவாரான்னு தெரியல. நீங்க சொன்ன வாஷிங்டன் சுந்தரம் அந்த கேட்டகரி தான், பி கேட்டகரி தான், ஸ்ட்ரெயிட்டா வாக்கின் கிடையாது. அஸ்வின் தான் பெஸ்ட்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்கேர் இருக்கும். அஸ்வின் மாதிரி ஒரு பினாமினல் போலர் போடும்போது தான் இங்கிலாந்துக்கு ஸ்கேர் இருக்குன்றது நான் கரெக்ட் நீங்க சொல்றது. பட் அவரே வந்து ஆஃப் அண்ட் ஆன் தான் இருக்கு, அவரே டெஸ்ட் வானான்ட்டுலாம் வரதுனால ஒரே ஒரு ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் டெஸ்ட் கிளாஸ்ல இருப்பார், வருண் சக்கரவர்த்தி ஒருத்தர் தான். அந்த போலிங் தான் சைக்கலாஜிக்கலாவே அவங்களுக்கு எதுவும் புரியாதுன்னா ஒரு போலர் அவர் தான். ஸோ அதனால மற்றபடி ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் அங்க ஃபிட்னு ஆடுற ஒரு ஸ்பின்னர் எனக்கு யாருமே தெரியல. அந்த ஆங்கிள் பார்க்கும்போது குல்தீப் அண்ட் jadeja டெஃபினட்டா ஆடுவாங்க, ரெண்டு பேரும் ஆடுவாங்க லெவன்ல. Abhimanyu Easwaran can also bowl leg break and கூகுளின்னு கேள்விப்பட்டேன், நான் பார்த்தது இல்லை. மேபி அவரை மாதிரி ஒருத்தர் இருந்தா டெஃபினட்டா அது கொஞ்சம் யூஸ் அடிஷ்னல் பெனிஃபிட்டா இருக்கலாம். பட் இந்த ரெட்டா ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸோட தான் உள்ள போவாங்க லெவன்ல பிரைமரியா அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
சார், ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் முகமது ஷமி வந்து இந்த ஸ்குவாட்ல இல்லை. ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் இன்ஜுரிக்கெலாம் அப்புறமா ரிகவர் ஆகி அப்படியே ஸ்குவாடுக்குள்ள வந்தார். திரும்ப பிளேயிங் லெவனுக்குலாம் வர ஆரம்பிச்சார் இந்தியன் டீமுக்கு. ஐபிஎலுக்கு மெயினாக இப்போ தான் வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல சீனியர் பவுலர்ஸ் வச்சு, ஐ மீன் பேட்ஸ்மேன் தான் வந்துட்டு ஒரு ரெண்டு சீனியர் பேட்டர்ஸ் ஸ்டெப் பண்ண ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காங்க. பவுலிங்ல சீனியர் பவுலர்ஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அப்படியே காம்பன்சேட் ஆகும் நான் எதிர்பார்த்தேன். ஜஸ்பிரித் bumrah அண்ட் முகமது சிராஜோட சேர்ந்து ஃப்ரண்ட் லைன் அட்டாக்ல ஷமி போவாருன்னு தான் நான் நினைச்சேன். But Shami is not in the squad. Are you surprised or நீங்கள் கரெக்ட் தான் நினைக்கிறீங்களா?
இல்ல, because இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கூட அவரோட ஸ்டாண்டர்ட்ல இல்லாத மாதிரி இருந்தா நம்ம நீங்க சொல்றது ரைட். ஏன்னா ultimately hundred and fifty five க்ரோஸ்ல பதினெட்டு பேர் எடுக்கணும்னா எவ்ரி டென் க்ரோர்ஸுக்கு ஒருத்தர் எடுக்கணும், அதோட டென் க்ரோர்ஸ் பிளஸுக்கு ஒருத்தர் எடுக்கணும். அதனால எப்படியுமே சப்ஜெக்டிவான ஒரு விஷயம் தான் இந்த பதினெட்டு பேர் எடுக்கிறதுன்றது. இவர் எடுத்திருக்கலாம், அவர் எடுத்துருக்கலாம். இப்ப எனக்கு கூட பர்சனலா கேட்டீங்கன்னா அக்சர் பட்டேல் ஆடாது எனக்கு வருத்தம் தான். ஏன்னா இதே இங்கிலாந்து வந்து கண்ணில் விரல விட்டு ஆட்டிருக்காரு போலிங்ல, செப்பாக்ல எல்லாம் அவரும் அஸ்வினும் போட்டு பூந்து விளையாடினாங்க. பிளஸ் சேலஞ்சிங் பிச்சஸ்ல வந்து துள்ளி கூட அசராம கூலா அலட்சியமா பேட்டிங் ஆடுற ஒரு கெப்பாசிட்டி அக்சர் பட்டேலுக்கு இருக்கு. ஏன்னா இப்ப மெயின் கன்சர்னே பேட்டர்ஸ் எப்படி ஆடுறாங்கன்றது தான். அந்த ஒரு விதத்துல பார்க்கும்போது அப்படி இருந்தது. பட் ஸ்டில் இப்போ வந்து சிராஜ் அண்ட் bumrah ஷூரா இருப்பாங்க. ஷர்துல் தாக்கூர் லேட் மூவ்மெண்ட் இருக்கு போலிங்ல, அதனால ஷர்துல் தாக்கூர் இருக்க சான்ஸ் இருக்கு. இதை தவிர ஒரு ஃபோர்த் சீமரா நிதிஷ்குமார் ரெட்டி வேற இருக்கு. அவரும் டெஃபினட்டா ஒரு ரெண்டு வீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க கண்டிஷன்ஸ் ஹெல்ப் பண்ணிச்சுன்னா. ஸோ அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் மாதிரி எனக்கு தெரியல. அதெல்லாம் ஓகே தான். Almost ninety five percent it's a good team தான் நான் சொல்லுவேன்.
இவன் பிரசித் கிருஷ்ணாவும் இருக்கிறாரு. அதனால வந்து இது நல்ல ஒரு ஸ்குவாட் ஃபார் டெஸ்ட் பவுலிங். ஆஸ்திரேலியாவில் பிரசித் கிருஷ்ணா வந்து ஒரு சின்ன இடத்துல எப்படி டென்ட் கிரியேட் பண்ணாருன்றதை நம்ம பார்த்தோம். But Arshdeep Singh with red ball in England, அந்த அளவுக்கு அவர் ஸ்குவாட்ல ஒரு நல்ல ப்ராபபிள் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, அர்ஷ்தீப் வந்து லோ ஷார்ட்டா ஃபார்மேட்டுக்கு தான் ஐடியல். இதெல்லாம் அதான் இது அப்படி நீங்க பார்க்கும்போது அர்ஷ்தீப்புக்கு போல ஷமி எடுத்துக்கலாம் டெஸ்ட் மேட்ச்னு பார்க்கும்போது. பட் அவர் வந்து is always in the wickets, is always in the news, ஏதாவது ஒன்று பண்ணினே இருக்காரு அப்படின்ற ஒரு ஹோப்னால எடுத்திருக்காங்க. டெஸ்ட் மேட்ச்னு பார்க்கும்போது டெஃபினட்டா ஷமி பெட்டர் ப்ரிஃபரன்ஸ் தான் நீங்க சொல்றது ரைட்.
சார், பேட்டிங் டிபார்ட்மெண்ட் ஒரு யங் லேட்ஸ் டீம் வந்து உள்ளே போக போகுது. கண்டிப்பாக ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது எல்லாருக்குமே. இதில் யார் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வரப்போகிறாங்க இந்த சீசன்? Because Australia சீசனில் நிதிஷ்குமார் ரெட்டி பக்கம் எல்லாருடைய பார்வையும் திரும்பிச்சு. இந்த இங்கிலாண்டுடைய சீரீஸில் வந்துட்டு கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு அது ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வாலோ இல்லை வந்து ஒரு அபிமன்யு ஈஸ்வரனோ சாய் சுதர்ஷனோ யார் பெர்ஃபார்ம் பண்ணாலுமே வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு ஒரு செஞ்சுரி ஒரு டபுள் ஹண்ட்ரட் போடுற ரேஞ்சுக்கு போகும்போது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல எந்த பேட்ஸ்மேன் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்க? இந்த சீரீஸ் முடிவில் இவர் ஒரு ஸ்டாரா வருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிற ஆள் யார்?
நீங்க சொல்ற மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டி நம்ம டார்லிங், என்கேஆர் அவர் டெஃபினட்டா எனக்கு மிரண்டு ஆஸ்திரேலியால அந்த இன்னிங்ஸ் அவ்வளோ அடி வாங்கினு பாடி லைன் போலிங்ல பிரமாதமா அடி காமிச்சார். ரொம்ப டாப் கிளாஸ் ஆடணும். ஸோ கிளிக்கிங்ல ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி நிதிஷ்குமார் மேல தான் இருக்கு எனக்கு. அவர் தான் நம்ம ட்ரம்ப் கார்டுன்னு எனக்கு தோணுது. சாய் சுதர்ஷனுடைய டெம்பர்மெண்ட் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. He very easily adjust நினைக்கிறேன். மேபி முதல்ல பீட்டன்லாம் ஆவாரு, பட் ரொம்ப குயிக்கா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு. கோயிங் பை the longer ஃபார்மேட்ல நல்லா ஆடிட்டு இருக்கிறதுனால கருண் நாயருக்கு சான்ஸ். இந்த மூணு பேர் மேல எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்கு, சூப்பரா ஆடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அண்ட் என்ன பிரச்சனை இதுல, நம்ம இவருக்கு சொல்லுவோம்ல, நம்ம தீபக் சஹாருக்கும் ட்ரெண்ட் போல்ட்டுக்கும் அவங்க ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்ல அவங்க போடுற போலிங்கே நான் ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்ல போட்டா ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப ஈஸியா ஆடுவாங்க. இப்போ ஆன் the leg stump வர பால நீங்க வந்து அழகா ஃபிளிக் அடிக்கலாம் ஸ்விங் ஆகாத சமயத்துல. ஸ்விங் ஆகிட்டு இருக்கிற கண்டிஷன்ஸ்ல ஆன் the leg stump பார்த்து நீங்க நேரம் ஆடுறதே டேஞ்சர். ஏன்னா எட்ஜ் எடுத்து ஸ்லிப்புக்கு போயிடும். நீங்க இப்படி அக்ராஸா போனீங்கன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய டேஞ்சர்னு. ஸோ இந்த இந்த ஒரு விஷயம், how we encounter swing, swing bowling எப்படி ஆட போறோன்றதுல இருக்கு நம்மளோட சக்சஸ் ஸ்டோரி இந்த சீரீஸ்ல. அதை நம்ம நிறைய பால் வெளில போட வேண்டும். டி டுவெண்ட்டில ஆடி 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 பரபரப்பு, இதுல அப்சல்யூட் பொறுமை. பரபரப்புக்கு ஸ்கோப்பே இங்க கிடையாது. எவ்வளவு பொறுமையா என்டியூரன்ஸ் என்டியூரன்ஸ் லிமிட் ஜாஸ்தியாக்கி எவ்வளவு ஆடுறீங்களோ அதுல அதுல தான் நீங்க தப்பிக்க முடியும், வின் பண்ண முடியும். அந்த பொறுமைக்கு ஒரு பெரிய டெஸ்ட். டெஸ்ட்னாலே பொறுமைக்கான டெஸ்ட் தான். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் போகணும்.
சார், உங்களுடைய பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்?
ரெண்டு கேப்டன் வைஸ் கேப்டன் ஷுவர் லெவன்ல. ஸோ கில்லு, rishabh pant ஷுவர். ஜெய்ஸ்வால் பிரமாதமா அடிப்பார். Jaiswal and Sai Sudharsan sure. K L rahul, Nitish Kumar Reddy sure. Jadeja. So ஏழு ஆச்சுன்னு நினைக்கிறேன். Bumrah, Siraj eight and nine. Kuldeep கண்டிப்பா டென். லெவன்த் வந்து ஷர்துல் தாக்கூர் எடுப்பாங்கன்னு எனக்கு ஒன்று தோணுது. ஷர்துல் தாக்கூர் டெஃபினட்டா இருப்பாருன்னு. அப்படி வேணாம், bumrah, சிராஜ் அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டியை வச்சே ஸ்விங் மேனேஜ் பண்ணிக்கலாம் நினைச்சாங்கன்னா கருண் நாயர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பேட்டிங்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
Right, very interesting playing eleven sir. கண்டிப்பாக வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Sir, last question before we end today's video. இந்த அஜிங்கிய ரஹானே அண்ட் சத்தேஸ்வர் புஜாரா போன்ற நல்ல டெஸ்ட் பிளேயர்ஸ் ரெண்டு பேரை BCCI கொஞ்சம் அவசரப்பட்டு முன்னாடியே அவங்கள ஓவர்லுக் பண்ணி அடுத்ததுக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன நெருடல் இருக்கு. ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற பேட்டர்ஸ் இருக்கும்போது, kl rahul இவங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு ஸ்ரேயஸ் ஐயரை ஃபில்லராவோ இல்லை வந்து ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வாலை ஃபில்லராக உள்ள கொண்டு வந்து போகும்போது தெரியல. பட் இன்னைக்கு அந்த ரெண்டு பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, கம்ப்ளீட்டாக அது ஒரு ஃப்ரெஷ் ஸ்குவாடாக இருக்குதுங்கும் போது நம்ம அவங்களோட நம்பர்ஸ் அண்ட் ஆவரேஜ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் விராட் கோலிக்கு கொடுக்கப்பட்ட அந்த லெவரேஜ், லைக் இன்னும் அவருடைய கம்மி ரன்ஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த லீன் பேட்ச் இவர மாதிரி ஒரு பெஸ்ட் பிளேயர் நம்ம பேக் பண்ணணும் நீங்களே சொல்லுவீங்க. அந்த ஒரு லெவரேஜ் வந்து ஒரு அஜிங்கிய ரஹானேக்கோ சத்தேஸ்வர் புஜாராக்கோ who even similar numbers தான் வச்சிருந்தாங்க. They had similar numbers to Virat Kohli or some some இயர்ஸ்லாம் அவரோட பெட்டராக இருந்துச்சு. But they overlook them and they went ahead with other players. So அது கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கப்பட்ட முடிவுன்னு இன்னைக்கு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா இப்போ ஒரு சேஃப்டி ஃபேக்டர் சேஃப்டி ஃபேக்டர் எதுக்கும் பாத்துக்கலாம், எதுக்கும் ஒரு பேக்கப் வச்சுக்கலாம், எதுக்கும் எதுக்கும்னு அந்த இதுல போகாம அட்வென்ச்சரஸா போறாங்க. பரவாயில்ல, உதப்பட்டா என்ன போ யங்ஸ்டர்ஸே போட்ட let them learn பண்றாங்க. ஒரு வார்ஃபேர் வீட்டுல ஒருத்தர் ஆர்மிக்கு அனுப்புற மாதிரி. ஸோ அந்த ஆங்கிள் நான் பாசிட்டிவா தான் பாக்குறேன். இதை ரொம்ப கோயிங் பை ரெக்கார்ட்ஸ் போகாம you may be the greatest but is the லேட்டஸ்ட்ன்ற மாதிரி போறாங்க. அதுதான் ஹைப்பர் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான். அதனால ஓகே பரவாயில்ல, let us learn. இப்போ இப்போ தோனி கேப்டன்ஸ்லேயே அஞ்சு நாளும் அஞ்சு அஞ்சோ உதப்பட்டோம் லைனா இங்கிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா சீரீஸ்ல. பட் இருந்தாலும் என் ஸ்ரீனிவாசன் அவர் டெரிஃபிக்கா பேக் பண்ணாரு, பண்ணி அவர் வேர்ல்டுக்கே நம்பர் ஒன்னு காமிச்சார்ல. ஸோ அது சம்டைம்ஸ் நம்ம லூஸ் பண்ண வேண்டியிருக்கும். பட் அதனால பரவாயில்ல, we will learn. I think it it be good learning process and earning process. Earning in the sense நல்ல இமேஜ், ரெப்புடேஷன், ரிசல்ட்ஸ் நல்லா ஏர்ன் பண்ணும். எனக்கு I am very positive about this. நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அந்த squad definite.
Right sir, thank you so much for joining. சூப்பர்பாக இருந்துச்சு உங்க கூட இந்த ஸ்குவாடை பற்றி பேசின விஷயங்கள் எல்லாமே. நம்ம திரும்பவும் இன்னும் கொஞ்சம் மணி நேரம், சில மணி நேரங்களுக்கு அப்புறமா ஐபிஎல் லுக்கில் வந்து அதில் நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம டைப் ஆஃப் டாக்கிங் உட்காந்துன்னு பேசுறதுக்கே டெஸ்ட்டுக்கு ஒரு ஃபார்மேட் மாதிரி பேசணும், நைட்டு டி டுவெண்ட்டிக்கு பேசணும். நமக்கே இது கஷ்டம் வந்துருச்சே, ஆடுறவங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கும். பட் ஸ்டில் கண்டிப்பா இங்கிலாந்துல போயிட்டு ஒரு சம்பவம் நம்ம பண்ணணும். எல்லாருக்கும் எல்லா ஃபீல்டுலயுமே இந்தியாவை பார்த்தா ஒரு பயம், ஒரு பேரை கேட்ட உடனே சும்மா உதறது இல்லைன்ட்டு வரணும். அதனாலே கில்லுக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயம் நான் ஒண்ணு சொல்றேன் பகவத்கீதையில இருந்து. என்னன்னா சம்பவாமி யூகே யூகே. சத்தியமா நம்ம ஜெயிப்போம்.
டெஃபினெட்லி சார், யூகே யூகேல போய் இந்தியனுடைய யங் டீம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிட்டு வந்துச்சு அப்படின்னா, இதுல இருந்து எப்படி வந்து ஒரு தோனி கேப்டன்சில திடீர்னு எல்லாருமே அப்படி திரும்பி பார்த்தாங்களோ அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இன்னைக்கு கில்லுக்கு இருக்குது. அவரும் நம்பர் ஏழு, இவரும் நம்பர் ஏழு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஃபியூச்சர் நெக்ஸ்ட் செட் ஆஃப் யங்ஸ்டர்ஸுக்கு it should be a trend setter. Gill and team should be a trend setter. பாரியா, எல்லாரும் முதல்ல சொன்னாங்க இவர் எப்படின்னா, நானும் சொல்றேன் என்னோட குறைய கேப்டன்சில பார்த்ததுல சொல்றேன், டி டுவெண்ட்டில பார்த்ததுல நான் குறைய சொல்றேனே தவிர சொல்ல முடியாது. அங்க போய் இப்போ கிளிக் ஆயிடலாம். இப்போ டெஃபினட்டா கிளிக் ஆகி மார்ச்னா I'll be the happiest if I proved wrong and he tells me that I am the best captain. Happy, ஒத்துக்க வேண்டியதான். நம்ம டிஃபீட்டை ஒத்துக்கிறதுலயும் தப்பு ஒத்துக்கிறதுல வெக்கமே படக்கூடாது. அதனால let's wish them best, அவ்வளவுதான்.
Right sir, thank you sir, see you in the next video.
மறுபடியும் சந்திப்போம். Favourite R R R.